பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அப்படியே எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, சோளா பூரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பூரி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு வதக்க வதக்கனே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் குடிக்காது, அதே நேரத்தில் வதக்க வதக்கணும் போகாமல் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா புசு புசுன்னே இருக்குது பாருங்கள், அமுங்கவே இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நமக்கு இந்த இதில் வந்து கோதுமை மாவை சேர்த்துருக்கோமே, நமக்கு வந்து நல்லா வருமா, ரவை சேர்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். சோளா பூரி தான் செய்ய போகிறோம். ஏன்னா நம்மகிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சோளா பூரி செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்ட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காகவே இன்றைக்கி வந்து நம்ம சோளா பூரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. அது மாதிரி சோளா பூரி செஞ்ச உடனே அந்த பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னே அப்படியே இருக்கும், வதங்கி போகாமல் எப்படி வந்து செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் எப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து சோளா பூரி செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டேபிள் ஸ்பூன், இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரவை எடுத்துக்கலாம். ரவை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மாவுக்கு மாவில் வந்து டைரெக்டாக போட வேண்டாம். இந்த மாதிரி அளந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து சுடு தண்ணி வெது வெதுன்னு இருக்க தண்ணியை இதில் போட்டுருங்க. முழுகிற அளவுக்கு ஊற்றி வச்சிருங்க. இப்போ சோளா பூரி அப்படிங்கிறது மைதா மாவு மட்டுமே போட்டு செய்வாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், கோதுமை மாவும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதான் நான் இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு மைதா மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் நம்ம அதை பூரி திரட்டுறதுக்கு எடுத்து வச்சுக்குவோம். மீதி கால் கிலோ மாவு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம சோளா பூரிங்கிறது கொஞ்சம் ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால் இதில் இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் டேபிள் ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சால்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம், ரொம்ப போட வேண்டாம். தயிர் வந்து ஒரு மீடியமாக புளிச்ச தயிரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம செய்யும் போது என்னாகும், இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தயிர் வந்து மூணு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரவையை போட்டிருந்தோம் இல்லையா, பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? இதுக்காக தான் நான் வந்து இதை தனியாக தண்ணியில் ஊற வைக்கலான்னு சொன்னது. பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. டைரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. பாருங்கள், இந்த தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கலாம். வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். சாதாரணமாக சப்பாத்தி பூரி மாவு மாதிரி ரொம்ப கல் மாதிரி பிணையக்கூடாது. கொஞ்சம் தளர்த்தியாக பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ரவையெல்லாம் ஊறி உங்களுக்கு இருக்கும் போது இறுகலாக கொடுத்துரும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் தள தளன்னு பிணைஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பார்க்குறதுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்குது இல்லையா நம்ம பிணையும் போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டான அளவில் கரெக்டாக வந்துடும். நல்லா இந்த போட்டிருக்க ரவை எல்லாமே ஊறி உங்களுக்கு வந்து கரெக்டாக நமக்கு சோளா பூரி சே தேய்க்கிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தட்டை மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம திறந்தெல்லாம் வச்சிடாதீங்க. திறந்து வச்சிங்கன்னா காஞ்சி போயிடும் மாவு. அதனால் நல்லா இறுகலாக அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து சோளா பூரி செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு சோளா பூரி செய்யறதுக்கு இப்போ மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கடாயை எடுத்துக்கலாம், இருப்பு சட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பூரி தேய்க்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு பெருசு பெருசாக போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
பாருங்க, மாவு வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா அந்த கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு நிமிஷம் நல்லா பிணைஞ்சிடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். ஏன்னா நான் எதுக்காக அப்போ வந்து கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன்னா, அந்த ரவை எல்லாம் ஊறுறதுக்காக நம்ம அந்த மாதிரி சொன்னது. இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் வந்து மைதா மாவோ இல்லைன்னா வந்து கோதுமை மாவோ எது வேணாலும் கலந்துக்குங்க. கலந்துட்டு நல்லா அப்படி பீடா கட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க மாவு. இப்போ மீதி உங்களுக்கு மாவு வந்து நிறைய இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து மூடியை நல்லா வந்து காற்று போகாமல் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாவு வந்து கருப்பாகவும் ஆகாது, அதே நேரத்தில் உங்களுக்கு புளிச்சு போகாது, காஞ்சு போகாது. நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பிணைஞ்சிட்டு நீங்கள் செய்கிற மாதிரியே இருக்கும். அதனால் மீதி மாவு ஆயிடுச்சுன்னா கவலைப்படாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும் போது அப்படி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சோளாப்பூரி பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை எடுத்துக்கோங்க. இல்லை பெருசு பெருசாகவே உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது தேய்க்கிறதுக்குள்ளே எண்ணெயும் காஞ்சிருச்சு. மாவு நல்லா தடியாகவே வச்சுக்கிட்டோன்னா சோளாப்பூரி நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாவு வந்து ஜாஸ்தியாக உருண்டை பிடிச்சிக்கோங்க.
பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அப்படியே எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, சோளா பூரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பூரி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு வதக்க வதக்கனே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் குடிக்காது, அதே நேரத்தில் வதக்க வதக்கணும் போகாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன சைஸாக வேணாலும் இந்த சைஸ் போட்டுக்கோங்க. இன்னும் நல்லா பெருசாக வேணாலும் மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து நல்லா தேய்ச்சி போடுங்க, சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பரான இந்த மாதிரி பூரி ஒன்று சோளா பூரி செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு நல்லா ஒரு channa masala ஒன்று வச்சுட்டு நல்லா ஆனியன்லாம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் லெமனையும் இந்த ஆனியனையும் பிச்சு போட்டுட்டு இந்த பூரி எடுத்து சாப்பிடும் போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா புசு புசுன்னே இருக்குது பாருங்கள், அமுங்கவே இல்லை. இப்போது நம்ம சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நமக்கு இந்த இதில் வந்து கோதுமை மாவை சேர்த்துருக்கோமே, நமக்கு வந்து நல்லா வருமா, ரவை சேர்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோடய ஒரு channa masala வச்சுட்டோன்னா வச்சு சாப்பிடும் போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதுக்காக இன்னுமே உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை, உங்கள் வீட்லேயே நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்றலாம். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் ரவையை சேர்த்துருக்கோம். ரவை சேர்த்துருக்கோன்னா நல்லா புசு புசுன்னே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக, அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
இந்த சன்னா மசாலுக்கு இந்த வெங்காயம் இந்த லெமன்லாம் போட்டு இந்த பூரியை வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கு. ஹோட்டலே இனிமேல் போகாதீங்க, இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சன்னா மசாலோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.